இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாங்க எல்லாரும் டம்மி ஆயிட்டோம்.
அப்படி யாரும் தமிழ்நாட்டுல யாரும் டம்மி அல்ல.
கூட்டத்தில் கமெண்ட் அடித்த இளைஞர்கள்.
அப்படிலாம் யாரும் தமிழ்நாட்டுல யாரும்
நான் சொல்றதை செய்ய தயாரா?
நிறைய பேர் வீட்டுல அந்த டிவி வேலை செஞ்சுட்டு இருக்கு, சரிதா? அதுக்கப்புறம் அந்த மிக்சி கிரைண்டர்,
கனிமொழி கொடுத்த அதிரடி ரிப்ளை.
எல்லா உரிமையும் ஆண்களுக்கு இருக்கு. அப்புறம் எதுக்கு உரிமை தொகை? சரி, நான் ஒண்ணு சொல்றேன்.
வைரலாகும் தேர்தல் சம்பவம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கிய கட்சிகளாக இருக்கும் திமுக மற்றும் அதிமுக தங்களுடைய வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான கனிமொழி மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுகிறார். இதையடுத்து தூத்துக்குடியில் தனது வெற்றியை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் உள்ள கலைஞர் அரங்கம் வாயிலில் அமைந்துள்ள கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய கனிமொழி தனது தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த 7 நாட்களாக தூத்துக்குடியில் பிரச்சாரம் செய்து வரும் கனிமொழி கடந்த 31ஆம் தேதி அன்று கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லிங்கம்பட்டி, பூசாரிப்பட்டி, தாமஸ் நகர், மணிகூண்டு, டக்கு திட்டங்குளம், முத்துநகர், இனாம் மணியாச்சி ஆகிய இடங்களில் மக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்கு காத்திருந்த திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் கனிமொழிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து அந்த கூட்டத்தில் பேசிய கனிமொழி, மத்திய அரசுக்கு நாம் 1 ரூபாய் நிதியாக அளிக்கும் பொழுது நமக்கு 25 பைசா மட்டுமே திருப்பி அளிக்கப்படுகிறது. ஆனால் ஒன்றியத்தில் உள்ள பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக உத்தரப்பிரதேசம் 1 ரூபாய் வரி செலுத்தினால் 2 ரூபாய் என இரட்டிப்பு நிதி பகிர்வு அளித்து தமிழ்நாட்டை ஓர வஞ்சனை செய்கிறது என மத்திய பாஜக அரசை கடுமையாக விமர்சித்தார். அது மட்டுமின்றி தமிழ் மொழியையும் தமிழ்நாட்டு மக்களையும் தொடர்ந்து கொச்சைப்படுத்தும் பாஜகவினர் குறிப்பாக இந்தி மொழி எதிர்ப்பிற்காக பலதரப்பட்ட போராட்டங்களை ஈடுபடுத்தி உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் போராட்டத்தை அருந்த செருப்பு என கொச்சைப்படுத்தினார்கள். அதே வேளையில் பாஜகவும் அதிமுகவும் பிரிந்து விட்டதாக கூறும் நாடகமானது தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக பாஜகவை ஏற்றுக்கொள்ளும் என தெரிவித்தார். மேலும் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ளும் எடப்பாடி எங்காவது பாஜகவை பற்றியோ மோடியை பற்றியோ வாய் திறந்தாரா என அந்த பிரச்சார கூட்டத்தில் கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே இந்த பிரச்சாரத்தின் போது திமுக அரசின் சாதனைகளான அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரியில் சேரும் பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டத்தின் சிறப்புகள் குறித்து கனிமொழி எடுத்துரைத்தார். இதற்கிடையில் காங்கிரஸ் திமுக கூட்டணி கொண்டு வந்த 100 நாள் வேலை திட்டத்தை பாஜக அரசு முடக்க நினைக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வந்ததும் அந்த திட்டத்தை 150 நாளாக உயர்த்தி 400 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து அந்த கூட்டத்தில் இருந்த பெண்கள் 400 ரூபாய் ஊதியம் வரவில்லை என்றால் உங்களிடம்தான் கேட்போம் என கூறியதற்கு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் வழங்கப்படும் என தெரிவித்தார். இத்தகைய சூழலில் அந்த கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த சில இளைஞர்கள் எல்லாமே பெண்களுக்குத்தானா, ஆண்களுக்கும் உரிமை தொகை வழங்குங்க என கேட்டனர். அப்போது இதை கேட்ட கனிமொழி, எல்லா உரிமையும் ஆண்களுக்கு இருக்கு, அப்புறம் எதுக்கு உரிமை தொகை? சரி, நான் ஒன்னு சொல்றேன், பெண்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துடுங்க, அப்புறம் ஆண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கலாம் என தக் ரிப்ளை கொடுத்தார். அதற்கு அந்த இளைஞர்கள் நாங்கெல்லாம் டம்மி ஆயிட்டோம் என சொன்னதற்கு, தமிழ்நாட்டில் யாருமே டம்மி இல்லை, எல்லோருமே நல்லா இருப்போம், ஆணும் பெண்ணும் சமம்தான் என கனிமொழி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுமை பெண் திட்டத்தில் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே போல கல்லூரியில் படிக்கும் இளைஞர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் அவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது என பேசியிருந்தார். இதையடுத்து கனிமொழியின் இந்த பேச்சை கேட்ட பொதுமக்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் பொதுமக்களிடையே அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
இந்த ஆட்சி வந்த பிறகு 100 நாள் வேலை யாருக்கும், இங்க 100 நாள் வேலை இருக்குல்ல, ஆனா 100 நாள் வேலை யாருக்கும் கொடுக்கறது இல்ல இல்லையா?
இப்போ வேலை கம்மாவில் இல்லை. ஆமாம், கம்மாவில் இல்லாமல் இருக்காங்க.
30 நாள் வேலை கூட கிடையாது.
ஆமாம்.
சம்பளம் ஏறுறதே கிடையாது. 6 மாசத்துக்கெல்லாம் சம்பளம் ஏறாம கிடக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. நிச்சயமா ஒன்றியத்திலே நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தி வழங்கப்படும். அதே போல சம்பளம் 400 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
சம்பளம் 400 ரூபாய். நாங்க மட்டும் சொல்லல, காங்கிரஸும் 400 ரூபான்னு இருக்காங்க. ரெண்டு பேரும் சொல்லியிருக்கோம், நிறைவேற்றி தருவோம் 400 ரூபாய். இப்ப இல்லம்மா, தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்சி மாறின உடனே 400 ரூபாய். மோடி 400 ரூபாய் கொடுக்க மாட்டாரு. இப்பயே சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, சம்பளமும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்னம்மா ஆண்கள் உரிமை தொகையா? எல்லா உரிமையும் ஆண்களுக்கு இருக்கு, அப்புறம் எதுக்கு உரிமை தொகை? சரி, நான் ஒண்ணு சொல்றேன், பெண்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருங்க, அப்புறம் ஆண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கலாம், சரியா? அப்படிலாம் யாரும் தமிழ்நாட்டுல யாரும் டம்மி எல்லாம் இல்லை, எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் திராவிட இயக்கம், திராவிட மாடல் ஆட்சி. அதனால ஆணும் பெண்ணும் சமம் தான். அதனால நீங்க கவலைப்பட வேணாம். படிக்க போற இளைஞர்களுக்கு முதல்ல வந்து நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணாங்கன்னா, பெண்கள் கல்லூரியில போய் படிக்கும் போது அவங்களுக்கு புதுமை பெண் அப்படிங்கிற திட்டத்துல 1000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆண்களை மட்டும் எதுக்கு இளைஞர்கள் படிக்க போற இளைஞர்களுக்கு தனியா விடணும் அப்படின்றதுக்காக இப்ப தமிழ் புதல்வன்ற திட்டத்துல ஆண்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதனால யாரையும் வேறுபடுத்தி பார்க்கல, நீங்க கவலைப்பட வேண்டாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.